Hi friends, welcome to Ungal Chithu Vlogs. இந்த வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, பெண் குழந்தைங்களை பெற்று அவங்கள திருமணம் பண்ணி கொடுத்துட்டு மாதமோ வாரம் ஒரு முறையோ அவங்க வீட்டுக்கு பொட்டணமும் கையுமா திரியிற அப்பா அம்மாவுக்கு தாங்க இந்த வீடியோ சமர்ப்பணம். ஆமாங்க, இன்னைக்கு காலையில் எனக்கும் 6 மணிக்கே கால் வந்தது. என்னன்னு பார்க்கும்போது எங்கள் அம்மா தான் அப்பா கிட்ட மீன் வாங்கி கொடுத்து விட்றேன், வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆல்ரெடி எனக்கு சமைச்சே கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இல்லைம்மா வேணான்னு சொன்னதுனால எனக்கு வந்துட்டு வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. நான் சொன்னேன், என்னால் எடுத்துக்க முடியும்னு அவங்களுக்கும் தெரியும், ஆனாலும் அவங்க தான் வாங்கி கொடுத்தே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு மெனக்கிட்டு பஸ் ஏறி வந்து கொடுத்துட்டு போனாங்க. ரொம்ப தூரம் இல்லை தான், இருந்தாலும் வந்து கொடுத்துட்டு போனாங்க. நான் சொன்னேன், ஏன்பா நான் எடுத்துப்பேன் அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கும் ஒரு ஆசைங்க, நம்ம மகளுக்கு நம்ம சாப்பிடும்போது நம்ம எடுத்து கொடுத்தோம்னா அவங்களும் இதே சமைச்சு சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு ஒரு சந்தோஷம்தான். அது மட்டும் இல்லை, இப்போ என்னோட மினி வெர்ஷன், அதாவது எப்படி சொல்கிறது, அப்டேட்டட் வெர்ஷன் கூட சொல்லலாம், அவங்களோட பேத்தியும் இருக்காங்க. நம்மளை பார்த்துக்கிட்டதை விடையும் அவங்கள தாங்க அதிகமாக எல்லாருமே இப்போ கேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை பார்க்குறதுக்காக தான் வந்திருந்தாங்க. வந்ததோட மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மீன், சின்ன வெங்காயம் எல்லாமே தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. விட்டுருந்தா குழம்பே வச்சு தான் கொண்டு வந்திருப்பாங்க. வேண்டாம் வேண்டான்னு ஓராயிரம் வாட்டி சொன்னதுனால தாங்க விட்டாங்க. நம்ம பாப்பாவுக்கு தகுந்த மாதிரியும் நம்ம வீட்டுக்கு தகுந்த மாதிரியும் நம்மளே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேணான்னு சொல்லிட்டேன். இப்போ கூட கால் பண்ணினாங்க. கால் பண்ணிவிட்டு நான் எனக்கும் மீன் எடுத்து கொடுத்துட்டாங்க. நானும் சமையல்லாம் முடிச்சிட்டேன். ஆனாலும் அங்கேயும் மீன் குழம்பு வச்சுட்டோம்ப்பா, நான் உனக்கு சாப்பாடு கொண்டு வரவான்னு அடுத்தது கிளம்பிட்டாங்க. போதும்ப்பா, நான் மீனை வச்சுட்டேன், நீங்களே சாப்பிடுங்க எனக்கும் சேர்த்து அப்படின்னு சொல்லியாச்சு. என்னன்னா, அப்பா அம்மாங்களுக்கெல்லாம் மகள்களை பார்க்க போதோ இல்லை பேத்தியை பார்க்க போகும்போதோ மட்டும் தொலைதூர பயணம் கூட தொடுவான பயணமாக மாறிடுதுங்க.
இந்த
அந்த அளவுக்கு ஒரு பிரியமான ஒரு மனநிலைமையை வந்துட்டு அவங்களும் எடுத்துக்கிறாங்க. நம்மளுக்கு செய்கிறது மூலமாக நம்மளுக்கும் அவங்க கொடுக்குறாங்க. 2 நாள் தாங்க ஆகுது, ஆனால் இன்றைக்கி பார்த்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. என்னோடய ஹாப்பினஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லி தாங்க இந்த வீடியோவை அப்லோட் பண்ணேன். நீங்களும் எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. அப்பாவோட அன்பை அனுபவித்தவங்களுக்கு நான் சொல்கிறது, நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் பாய்ங்க. இன்னும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்து. மறக்காமல் எல்லோரும் உங்கள் சித்து விளாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.